பிச்சி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு நான் இப்போ மாங்காய் உப்புல போட்டது செய்ய போகிறேன். இது பிள்ளைகள பெரிய ஆள் எல்லாருக்குமே போவையில் வரையில் ஒவ்வொன்று எடுத்து சாப்பிட்டுக்கலாம். வெயில் நேரமாக இருக்குது, தண்ணி கூட கொஞ்சம் குடிக்கிறதுக்கும் நல்ல ஏதுவாக இருக்கும். இந்த மாங்காய் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் கொதிக்க வச்சுருக்கேன். அது கொதிக்கட்டும். அதோட நம்ம வந்து மாங்காவை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மாங்காய் கட் பண்ணி எடுத்தாச்சு. வெந்நியை வந்து ஆற வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு வந்து ஒரு பாட்டில் எடுத்திருக்கேன். ஈய பாத்திரம், சில்வர் பாத்திரத்தை விட, பிளாஸ்டிக் பாத்திரம் அந்த மாதிரி உள்ள பாத்திரத்தை விட இந்த மாதிரி பாட்டில், ஜாடி இது வந்து ஏதுவாக இருக்கும். இது வந்து கொச்சி மிளகா. இந்த கொச்சி மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் கொச்சி மிளகாயை மட்டும் கட் பண்ணாமல் போட்டாச்சு. அது போக 3 பச்சை மிளகா நீள வாட்டில் கீறி அதையும் அதில் போடுதேன். இப்படி போடும்போது அந்த உரப்பு அதில் இறங்கி அந்த டேஸ்டெல்லாம் மாங்காயில் பிடிக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது மாங்காய் பிரியராக இருந்தால் சொல்லவே வேண்டாம். அது கூட கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கிறோம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுதோம். இப்போ தண்ணி வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம ஊற்றிக்கிடுதோம். கொஞ்சமாக முதல்ல விட்டு இந்த உப்பு எல்லாத்தையும் கலக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் மாங்காவை கொஞ்சம் போட்டு திருப்பியும் கொஞ்சம் கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டு அதுக்கப்புறம் மாங்காவை ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் வினிகர் ஊற்றுதேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஊற்றுதேன். அந்த வினிகர் ஊற்றும்போது மாங்காய் வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆகாமல் நல்லா மாங்காய் அப்படியே இருக்கும். கரிச்சு கரிச்சுன்னு சாப்பிட்டதுக்கு நல்லா ஏதுவாக இருக்கும். இந்த மாங்காய் எல்லாம் இதில் வந்து ஃபில் பண்ணிடலாம். ஃபில் பண்ணி லேசாக கலக்கி விட்டுக்கலாம்.
சாப்பாடு.
மிச்சம் இருக்கிறது எல்லாமே அதிலே ஃபில் பண்ணிடலாம். ஃபில் பண்ணி இந்த மாங்காய் முங்குத அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிடணும். அது மேலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம வந்து நல்லா மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடிடலாம். இப்போ இருந்தே சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இது 4-5 நாளைக்கு அது அப்படியே இருக்கும். மறுபடியும் சில மாங்காய் கூட கொஞ்ச நாள் கூட இருக்கும். இது மாதிரி ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமாண்டில் சொல்லுங்கள்.